இன்றைக்கி தமிழ்நாட்டில் யாரை வேணாலும் கேட்டு பாருங்கள், குறிப்பாக பேரண்ட்ஸை கேட்டு பாருங்கள், நான் குழந்தைகளுக்காண்டி வாழ்கிறேன், மனைவிக்காண்டி வாழ்கிறேன், இல்லை பேச்சுலரை கேட்டு பார்த்தீங்கன்னா நான் அப்பா அம்மாவுக்காண்டி வாழ்கிறேன். இந்த மாதிரி தான் அங்கே மனுஷனோட வாழ்க்கை போய்க்கிட்டே இருக்குங்க. ஓகே, நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, நிறையா பேர் என்கிட்ட கேட்டு கேட்குற கொஸ்டின் என்னென்னா, சந்தோஷமாக இருக்கிறது எப்படி? ஆனால் கவலைப்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. காலையில் எழுந்திரிச்சதுமே ஆஃபீஸ் சீக்கிரமாக போகணும், வேலையை முடிச்சிடணும். ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் சாப்பிட்டதுமே அந்த மிச்சம் மீதி வேலையை நைட்டு முழிச்சிருந்து பண்ணணும். தூங்குறதுக்கு டைம் இல்லைன்றது, குழந்தைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுன்ட்டு, இந்த மாதிரி பல காரணங்கள். உங்களுக்கு ஒரு உண்மை சொல்லட்டுங்களா? கஷ்டப்படுறதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குங்க. ஆனால் சந்தோஷப்படுறதுக்கு காரணமே தேவையில்லை. சந்தோஷமாக இருங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு பிடிச்சதை பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்சதை வேறு யாருக்கும் பிரச்சனை தராத விஷயங்களாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். அது தப்பாக இருந்தாலும் சரி, ரைட்டாக இருந்தாலும் சரி, தாராளமாக பண்ணுங்கள். ஒரே ஒரு குறிப்பு, நீங்கள் பண்ணுறது மற்றவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடாது. சமுதாயத்தில் எப்படி வேணாலும் பேசிட்டு போட்டோம், மற்றவங்களுக்கு பிரச்சனை தராத எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்குதா தாராளமாக பண்ணுங்கள். சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லாருமே மற்றவங்களுக்காண்டியே வாழ்ந்து பழகியிருக்காங்க. நம்ம ஒரு கடமை தான், குழந்தைகள், குடும்பம், அந்த தமிழ்நாடோட கல்ச்சரை பில்ட் பண்ணுறது ஒரு கடமை தான். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது. ஏன்னா நம்மளோட ம மனுஷனோட வாழ்க்கை ஒரு பர்பஸ் இல்லாமல் போயிடும். குடும்பத்தோடு இருக்கணும், பட் தனக்காகவும் கொஞ்சம் வாழ்ந்துக்கங்க. அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில் இறந்தவங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா நீங்கள் வேணால் போய் பாருங்கள். ரீசெண்டாக கூட நான் அனலைஸ் பண்ணேன். மனைவிகளோ அப்பா அம்மாவோ குழந்தைகளோ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வேண்டாம் அழுகிறாங்க, ஃபோர் ஹவர்ஸ் அழுகிறாங்க. வர நண்பர்கள் ஒரு டூ மினிட்ஸு பார்த்துட்டு அரசியலோ அது அப்படி இது அப்படின்னு உட்காந்து பேச போயிடுறாங்க. சொந்தக்காரங்க ஒரு கடமைக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு துக்கத்தை தெரிவிச்சுட்டு அவங்களும் ஒரு அமைதியாக உட்காந்துட்டு கொஞ்சம் கடை அவர் அப்படி அவரை பற்றின ஃபீட்பேக்கை பேச ஆரம்பிச்சுறாங்க. அவர் அப்படி இருந்தார், நல்லவர், இல்லை இப்படி இருந்தார், தேவையில்லாமல் இப்படி பண்ணிட்டாருன்னு அவரை பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நாள் முடியும், அடக்கம் பண்ணுறதை முடிச்சு வந்துட்டு ரெண்டாவது நாள் அவங்க பேரை வச்சுட்டு கறி விருந்து வைப்பாங்க. அன்றைக்கி சாப்பிட்றப்ப அவங்களோட சொந்த ஃபேமிலி, அப்பா அம்மாவாக இருக்கட்டும், குழந்தைகள், மனைவியாக இருக்கட்டும், சாப்பிட்டுட்டு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க.
மூணாவது நாள் போனீங்கன்னா எல்லோரும் மறந்துடுவாங்க, எல்லாமே நார்மலாக இருங்க, நீ இருந்த தடயமே தெரியாதுங்க மூணு நாள் கழித்து. அப்புறம் ஒரு பத்து நாள் வேணால் கொஞ்சம் ஞாபகம் வச்சுருப்பாங்க, உங்கள் ஞாபகத்தில் அப்பப்போ வாழ்வாங்க. ஒரு பதினஞ்சு நாள் பதினாறாவது நாள் ஒரு காரியம் முடிச்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் நினப்பு எப்பயாவது ஞாபகம் வந்தால் தான். ஏதோ ஒன்று பண்ண போகிறப்ப ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ ஓகே அவர் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஞாபகம் ஞாபகம் தான் வருமே தவிர நீங்கள் இருந்ததுக்கான அடையாளமே தெரியாது. அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை கூடி ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா ஒரு கவலையோடு சாப்பாடு சாப்பிட்டுட்டு விருந்து வச்சுட்டு போயிடுவாங்க. இவ்வளோ தாங்க மனுஷ வாழ்க்கை. நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் இருந்ததுக்கான தடயமே இருக்காதுங்க. அதனால் வாழும்போது குடும்பத்துக்காக வேண்டி வாழ்ந்தாலும் உங்களுக்காக வேண்டி கொஞ்சம் வாழுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கோ உங்களை சுற்றி இருக்கிற உறவினர்களுக்கோ பிரச்சனை இல்லாத எந்த விஷயமா இருந்தாலும் தாராளமாக பண்ணுங்கள். நல்ல பேர் வந்துடும், கெட்ட பேர் வந்துடும், அதை பற்றி யோசிக்காதீங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்குள்ளே பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்காக வேண்டி வாழுங்க. நன்றி.